வணக்கம்.
வணக்கம்.
எங்க நாடக குழுவுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தனக்கழகு.
ஆமா ஆமா.
வணக்கம்.
தனக்கழகு.
ஓஹோ, நாம வாங்கன்னு கும்பிட்டா
ஆமா, நம்மளுக்கு தான் அது அழகு.
அட
அவங்களுக்கு அழகு இல்லை.
அழகு இல்லை.
இப்படியே எங்க ஊர் கவுண்டா அப்படித்தாங்க, இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்து திடீர்னு செத்து போயிட்டாரு.
ஏன்னா கையெடுத்து கும்பிட்றதுக்கு யாராச்சும் ஆகுவாங்களா?
ஆ ஆமா.
எங்க ஊர் ஊர் தோட்டி தப்பிட்டு அடிக்கிறாங்களே, அந்த தோட்டி வந்து எங்க ஊரு கவுண்டரை வந்து வாங்கன்னு கும்பிடுறது பழக்கம்.
சரி, ஆ
அட
சரி
அதை எங்க கேட்டாலும் கடையில், டீ கடையில்.
எங்க கண்டாலும்.
சரி. மரியாதை.
ஆமா,
ஆ
நாராயண.
ஒவ்வொருத்தரும் வணக்கம் வச்சா ஒரு கையில பிடிம்பாங்க,
ஆ ஆமா.
ஆமா,
ஒவ்வொருத்தரும் தலையாட்டுவாங்க.
தலையாட்டுவாங்க.
போ போவ அப்படின்ட்டு போறது.
எங்க கவுண்டர் அப்படி இல்லை.
ஆ,
ஆ
வா சாமி அப்படின்னா ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டா அவரு இப்படி ரெண்டு கையும் எடுக்கிறது பழக்கம்.
அட
அதானே ஒரு பெருந்தன்மை.
ஆமா,
ஆ
சரி சரி.
இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஏ உடனே கவுண்டர் நல்லா புல்லட் வாங்கிட்டார், பெரிய புல்லட்டு.
ஆ
டீச்சரு.
ஆமா, பைக்கு வாங்கிக்கிட்டு புது வண்டியில சொயின்னு வந்துக்கிறார் கடைக்கு.
சரி, டீசல் புல்லட்டில் ஏப்பா அது என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் ஜமுக்கு தக்குன்னு இருக்குமே.
சரி. ஆமா.
ஆமா, அவரு அவரு போவ கடைக்கு இவன் கடையிலேருந்து வந்திருக்கிறான்.
ஆ
ஆறு ஊர் தோட்டி.
ஆமா,
ஆ
ம்,
வந்தோடனே வா சாமின்னு கையெடுத்துருக்கிறான்.
ஆ
அவன் வழக்கம் போல கையெடுத்திருக்கிறான்.
இவரும் வண்டியில போறது தெரியாது, எப்பவும் போல வணக்கம்டான்னு இருக்கிறாரு.
அச்சோ அச்சோ,
சரி.
வண்டி விட்டுட்டு அப்படி விட்டுட்டு போ போய்கிட்டே இருக்குது.
ஆ
நாராயணா நாராயணா.
போய் ஒரு ஆள் முட்டு குழியில விழுந்து காலு கையில கச கசன்னு போய் செத்து போயிட்டாரு.
ஆ
அப்புறம் என்ன தனக்கு அழகு புளுத்துது, கும்பிட்டாலும் இறங்குது.
கும்பிட்டாலும் இடைஞ்சலு.
அப்படி இல்லை,
ஆ
ஆ
கையெடுத்து கும்பிடுறோம் அப்படின்னு தன்னை மறந்து
ஆ ஆ
மறந்துட்டாரு.
அது அதுக்கு வந்து
ஆ
ஆ
அவர் அன்னைக்கு செத்ததுனால தான் இவ்வளவு பெரிய சபையில நீ சொல்லிக்க.
ஆமாங்க ஆமாங்க
எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆக்சிடென்ட்
ஆமா.
ஆமா சொல்றேன்.
ஆகுறாங்க.
ஆ
ஆமா,
இப்ப எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆக்சிடென்ட் ஆகுறாங்க.
ஆமா ஆமா.
அவங்க பேர் இந்த இடத்துல வருதா?
வராது.
வரல.
ஆனா தனக்கு அழகு தானே.
ஆமா.
அவர் வந்து வாசாமின்னா எப்பவுமே ரெண்டு கை எடுப்பாரு.
கூத்து விட்டீங்கன்னா ஒரு தாரம் மாத்திர ஒரு கூத்து இல்லாத அவரை வாத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமா.
ஆமாங்க ஆமாங்க.
ஞாபகம்
அந்த ஞாபகம் வருது இல்லைங்களா?
ஞாபகம் வருது.
ஆ,
அதனால
ஆ
அதுல இருந்து அவன் கும்பிடணும் இல்லை.
சரி அவன் கவுண்டர் தான் சுத்தி போட்டார், அப்புறம் யாரு கும்பிடுவாங்கள?
ஆ
அதனால நாட்டுக்கு நாடு மகா நாடு,
ஆ ஆ
மகாநாடு.
இது அருமையும் பெருமையும் நிறைந்த கன்னியாமட்டி
ஆ
ஆ ஆ
சின்ன மாரியா கோயில் என்றால் நம்ம போறோம்னா
ஆ
ஆ
அப்படின்னா ஒரு கோழி சேவல் பொங்க வச்சிருக்க நல்லா போயிடும்.
ஆ ஆமா.
அப்படின்றது
அவர் கொஞ்சம் இடம் ரெண்டு ஒரு பத்து ஆடு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்னா
ஆ
வசதியா?
வசதியா சரி ஒரு கெடா பொங்கல் வச்சிருங்க
ஆ
ஆ
ஆ ஆ சரி.
அப்படிங்கிறது.
ஆ
இல்லைங்க பையன் வேலைக்கு போகிறான், நல்லா தான் இருக்கிறான், நாங்கள் ரெண்டு மூணு தறி போட்டிருக்கிறோன்னா அப்படின்னு ஒரு கூத்து விட்டுருங்க ஐயா.
ஆ
ஆ
அவர்
வசதி.
வசதிக்கு தகுந்த மாதிரி வேண்டுதலை வச்சு விட்டுறது.
ஆ
ஆ ஆ ஆ
ஆனால் நோவு நல்லா போயிடும். அது மாதிரி இந்த கன்னியாமுட்டி மாரியாயின்னா அன்னைக்கு நோம்பு இன்னைக்கு
ஆ ஆ
ஆ
ஆ
இந்த ஆளு முன்னாடி எல்லாம் உட்கார முடியாது.
ஆமா.
ஏன் பூரா கெடா ரத்தமா?
ஆமா, மகாபாரத போர்ல
ஆ
எப்படி ஆறு மாதிரி ரத்தம் போச்சான், அது மாதிரி இங்க கெடா ரத்தம், கோழி ரத்தம், கோழி மசுறு அளவுள்ளாத கிடக்கும் அன்னைக்கு பொங்கன்னைக்கு.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அப்படி இங்க ஆடாத கூத்தாடியே கிடையாது.
கிடையாது கிடையாது.
இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாத கதையே கிடையாது.
ஆ கிடையாது.
ஆளாளுக்கு ஒரு ரசிப்பு தன்மை, ஆளாளுக்கு ஒரு ரசிப்பு தன்மை.
ஆமா ஆமாங்க. ஆமா.
பாமாளி வந்திருக்கிறா, நல்லா தமாசு பேசுவான்.
ஆ
அந்த குழந்தை அதான் சின்ன மாது வந்திருக்கிறாரு, நல்லா ஆடுவாரு, சிறப்பா செய்வாரு.
ஆ ஆமா.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்ப நம்ம வந்து குழந்தைக்காரர் இருக்கிறாரு, சிறப்பா ஊதுவாரு.
ஆ ஆமா. ஊதுவார்.
யார் குதிரையா?
ஆ
இல்ல குழலுக்காரரு குழல் ஊதுவாரு.
ஆ ஆ
குதிரை குதிரை குதி வாய கொலரு.
அப்படி.
ஆ
ஆமா, அப்படி ஒரு விளம்பரம் தான்.
ஒரு விளம்பரம்.
ஆ ஆ
அதனால அது வந்து உங்க ஊர்ல பேர் வச்சிருப்பீங்களோ என்னமோ.
ஆமா, நாங்க வச்ச பேரு.
ஆமா.
சரி சரி சரி,
சரி, அவனை கூப்பிட்டு பாரு, வாய் எப்படி இருக்குதுன்னு.
இருக்கட்டுமே.
ஆ
அதுல ஆண்டவன் படைப்புல ஆளுக்கு ஒரு வாய் இருக்கதான் செய்யும்.
ஏதோ மாற்றம் தெரியும்.
அதனால நம்ம மாட்டியாமட்டி சௌந்தரி அவருடைய குழு கூட்டு வந்து இந்த இடத்துல கூத்து நடத்தினா சிறப்பா நடத்துவாங்க அப்படின்னு இங்குள்ள பெரியவங்களாம் சப்போர்ட்.
ஆ நடத்துவாங்க. ஆமா.
ஆமா, மாட்டியாமட்டி ராமசாமி வந்திருக்கிறாரா, சரிப்பா வேஷம் போட சொல்லு, வீசுபுர் வேஷம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
எத்தனை வீசுபுர் வேஷம் அவரை பார்த்துருப்பாங்க.
ஆமா.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிப்புத்தன்மை ஆளாளுக்கு.
ஆ ஆமா. ஆ
அப்படிதான் மத்தாளக்காரர் வந்திருக்கிறாரா அப்படின்னா மாணிக்கம்பட்டி செட்டல இந்த இடத்துல இத்தனை கூத்து தான் ஆடணும்னே இல்ல, கணக்கே இல்ல.
ஆ ஆ கணக்கு இல்லை. ஆ
நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணா
ஆ வெங்கடாச்சலம், வைப்பூர் வெங்கடாச்சலம்.
வெங்கடாச்சலம் அண்ணா. ஆமா, அவரை பார்த்தோன்னு வாங்க வாங்கன்னு எத்தனை பேர் கையெடுத்து கும்பிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏமாம்மா ராம்சே, அடுத்த தரமெல்லாம் உங்களை விட மாட்டோம்.
ஆ ஆ
அடிச்சு நொறுக்கி அடிச்சு நொறுக்கி போடுவீங்களா?
ஏ ஊத்து உங்களா விடாத, வேற எங்களுக்கு கொடுக்க மாட்டோமா?
சரி.
ஆமா, உங்களை விடுறதில்ல.
ஆ ஆ
அப்படி வரலாறு படிச்ச இடம்.
இடம்.
இந்த இடத்துல நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருது.
ஆமா
இன்னைக்கு நாம எத்தனை புண்ணியம் செஞ்சுமே தெரியல.
ஆமா.
நமக்காக இருபது ரூபா பத்து ரூபா அன்பளிப்பளித்த அனைத்து நல்ல
ஆ ஆ ஆ.